அதான் வீடியோவே எடுக்கல. நாங்கள் ஃபங்க்ஷன் கட்டிட்டு போய் இந்த சாரி இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா அலசி போடுறேன். எதையும் கேட்டால் இன்னும் கொடூரமாக இருக்கும். நான் இன்னும் ஓட்டு ஐடியா எழுதி கொடுக்காம இருக்கேன். ஸோ அப்படியே போயிட்டு எனக்கு எழுதி தராங்களா என்னன்னு சொல்லிட்டு விசாரிச்சு பார்த்து எழுதி கொடுத்துருவாளான்னு சொல்லிட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் போகிறோமே.
ம் சரி போகலாம்.
போகலாமா? காலையிலேருந்து விரதம் இருப்பாங்க, நானுமே சேர்ந்து தான் இருக்கேன். படைச்சிட்டு தான் சாப்பிடணுமே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா என்னோட டே ரொட்டீன் தான் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க போகிறோம் பார்க்க போகிறோம் ரெண்டு பேரோட day routine, day in my life தான் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க போகிறோம். ஏன்னா மாலை போட்டது வந்து ரொம்பவே சேஞ்ச் ஆகிருக்கு.
ஆமாம், மாலை போட்டதுலேருந்து லைஃப் ஸ்டைலே மாறின மாதிரி இருக்குது. காலையில் எழுந்ததுலேருந்து நைட்டு தூங்குற வரைக்கும், தூங்குனதுக்கு அப்புறமும் திரும்ப எழுந்த வரைக்கும் எழு எழுந்ததுக்கு அப்புறமும் சுத்தமாக மாறிடுச்சு.
தூங்குற வரைக்கும். ஆமாம், ஸோ அதை தான் உங்க கூட ஷேர் பண்ணலாம்னு சொல்லிட்டு இந்த வீடியோ ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருந்தீங்க உங்களோட டே அண்ட் லைஃப் ரொட்டீன் போடுங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் இப்போ போடுன்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கல. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அதை தான் பார்க்க போகிறோமே. காலையில் எழுந்தோடனே வந்து பார்த்தீங்கன்னா நான் ஃபஸ்ட்டு எழுந்தோடனே இவர் குளிச்சிடுவார். குளிச்சுட்டு, அதாவது வெயில் வரதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா குளிச்சிடுவார். அதுக்கப்புறம் நான் எழுந்து குளிச்சுட்டு தான் வேலையெல்லாம் ஸ்டார்ட் பண்ணுவேன். ஸோ நாங்கள் ரெண்டு பேரும் வந்து குளிச்சிட்டோம். இதுக்கப்புறம் வேலையெல்லாம் ஸ்டார்ட் பண்ணுறது தான் எங்களோட வேலை. ம் போகலாமா?
ம் போகலாம் வாங்க.
சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இது வரைக்கும் நம்மளோட சேனல் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
என்ன Saranya, என்ன வேலை நடந்துட்டு இருக்கு காலையில்?
சாப்பாடு செய்கிற வேலை தான் ஃப்ரெண்ட்ஸ் நடந்துட்டு இருக்கேன். காலையில் வந்து பார்த்தீங்கன்னா எழுந்து இன்னும் வீடெல்லாம் வந்து துடைக்கல, துணி துவைச்சோம். நான் துணி துவைக்கிற வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மனம் ரெடி பண்ணிட்டு இருந்தாரு. நானும் வந்து பார்த்தீங்கன்னா நடு நடுவில் வந்து பார்த்துப்பேன். ஸோ நீங்கள் நம்ம என்ன சாப்பாடு செஞ்சு படைக்க போகிறோம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஏதாவது வெஜ் ரைஸ் செஞ்சு படைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தோம். ஸோ அது மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா வெஜ் ரைஸ் தான் செய்கிறேன். நேற்று வந்து சாம்பார் சாதமாக வந்து பார்த்தீங்கன்னா கிண்டி படைச்சோம், காரக்குழம்பு, அதுக்கு முன்னாடி சாம்பார் ஆமாம் வச்சு படைச்சோம்.
ஆமாம், அதுக்கு முன்னாடி நாள் காரக்குழம்பு, அதுக்கு முன்னாடி மொதல் நாள் சாம்பார். ஆமாம்.
ஸோ இன்னைக்கு வந்து அதான் ரைஸ் அதான் கிண்டிக்கலாம்னு சொல்லிட்டு கிண்டிட்டு இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ்.
சரி சரி ஓகே. இன்னைக்கு ஸ்பெஷலா?
ம் ஆமாம்.
சரி ஓகே ஓகே.
ம் உங்கள் வீட்டை இன்னைக்கு என்ன சமையல்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ் வந்து கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அது மட்டும் இல்லாமல் மாலை போட்டுங்கிறப்ப என்னென்ன செஞ்சு சமைக்கலாம், சமைச்சு படைக்கலாம் அப்படின்னு சொல்லுங்கள்.
ஆமாம், ஒரு ஐடியா எங்களுக்கு கொடுங்க. ஏன்னா எனக்கு அதுவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கன்ஃபியூஷன் ஆயிடுச்சு. ஏன்னா நார்மல் டைமில் வந்து பார்த்தீங்கன்னா நான் யோசிக்கவே மாட்டேன். சாம்பார், கிளி போட்ட சாம்பார், காரக்குழம்பு, அகைன் சாம்பார், கிளி போட்ட சாம்பார், காரக்குழம்பு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டே இருக்கும். ஸோ இந்த வாட்டி வந்து பார்த்தீங்கன்னா அப்படி தோணவே மாட்டேங்குது. ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு படைக்கலாம் படைக்கலாம்னு சொல்லிட்டு தான் தோணும். ஸோ அதனால தான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வெஜ் ரைஸ் கிண்டிட்டு இருக்கேன்.
சரி சரி ஓகே, சரிங்க பார்க்கலாம்.
ம் நெக்ஸ்ட் வேலையை பார்க்கலாம் வாங்க.
ம் சரி. என்ன Saranya, என்ன வேலை நடக்குது?
கொஞ்சம் கொஞ்சம் இந்த வேலையும் நடக்குது.
ஆமாம்
ஸோ வந்து பார்த்தீங்கன்னா மனோவோட பெரியம்மா வந்து ப்ளவுஸ் கொடுத்து விட்டுருந்தாங்க, தச்சு எடுத்துருவாமான்னு சொல்லிட்டு. ஸோ ஊருக்கு போகும்போது எடுத்துகிட்டு போய் கொடுக்கணும் இல்லையா?
ஆமாம்
நான் போனேன், நான் வந்து ஒரு மூணு நாலு நாள் ஆயிடுச்சு வீட்டுக்கு போயிட்டு வந்து. அதான் மாலை போட்ட அன்னைக்கு கூப்பிட்டு போய் காமிச்சிட்டு வந்தேன். மூணு நாள் ஆயிடுச்சுல, அதனால இன்னுமே இன்னுமே ப்ளவுஸ் தைக்கல.
ஆமாம், மூணு நாள் ஆயிடுச்சு.
சரி போகும்போது கொடுத்துட்டா போகும்போது தான் கொடுக்க முடியும். அதனால அதுக்கு முன்னாடி தைச்சலாம் சொல்லி நினச்சேன், இன்னும் தைக்கல. இன்னைக்கு போகலான்னு சொல்லிட்டு ஐடியா இருக்குது, அதுக்குள்ளே தைச்சிடலாமேன்னு சொல்லிட்டு ப்ளவுஸ் தான் கட் பண்ணிட்டு இருக்கேன். தைக்க முடிந்தா தைக்கலாம், அப்படி இல்லைன்னா கூட அப்புறம் கூட தைச்சிக்கலாம்.
ஓஹோ.
என்ன
ம் ஓ, அதுக்காக சாப்பாட்டு வேலையை சாப்பாடு தம் கட்டிட்டு நீங்கள் இது ப்ளவுஸ் வெட்ட ஆரம்பிச்சிட்டிங்க.
ஆ சரி. ஆமாம், ஏன்னா மனோ வந்து பார்த்தீங்கன்னா எப்படி சொல்றது, மாலை போட்டாலும் சரி மாலை போடலனாலும் சரி முன்னாடி இருந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் எனக்கும் ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காரு. அதனால அது அதனால எல்லா வேலையும் கொஞ்சம் ஈஸியாகவே நடக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
ம் அது மட்டும் மாற மாட்டேங்குது, எது மாறினாலும்.
ஆமாம், அப்புறம் நாங்கள் ரெண்டு பேர் தான் இருக்கோம். அவருக்கு அந்த மைண்ட் செட் மாறல போல என்ன.
ஆமாம், அப்புறம் நம்ம ரெண்டு பேர் தான் இருக்கோம். சரி, ஏதோ என்ன முடிஞ்சு சின்ன சின்ன ஹெல்ப் பண்ணுவேன் கூட மாட, அவ்வளோதான்.
ஆமாம், ஸ்டார்டிங்கில் முதல் நாள் ரெண்டு நாள் நீ எந்த வேலையும் செய்யாத, நானே எல்லா வேலையும் செஞ்சுக்கிறேன்னு சொல்லிட்டு சொல்லிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆனாலுமே வந்து பார்த்தீங்கன்னா அது அவரும் நீ ஏதாவது ஒரு வேலை செய்வார், வீட்டை தொடச்சிட்டு மாப் போடுவார், ஏதாவது ஒரு வேலை செய்வார். ஸோ அது மாதிரி தான் போயிட்டுருக்கு. எனக்கு எந்த கஷ்டமும் இல்லை, எப்பயும் போல் ஜாலியாக தான் இருக்குது. வேலையும் எந்த கஷ்டம் இல்லை, நல்லா தான் போயிட்டுருக்கு.
ம் சரி, ஓகே ஓகே. இப்போ இதை கட் பண்ணி இன்றைக்கே தச்சிடணுமா?
சரி, இந்த ப்ளவுஸ் கட் பண்ணி வைக்கிறேன், டைம் இருந்தால் தைக்கலாம். வேலையெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் பார்க்கலாம். ஓகே?
ம் சரி, அப்படியே ஈவினிங் தான் போகிற மாதிரி இருக்கும்.
ஆமாம்.
தச்சே எடுத்துகிட்டு போய் கொடுத்துடலாம். ஏன்னா இதுக்கப்புறம் எப்போ போவோமோ.
ம் சரி ஓகே. மொத மொதல் ப்ளவுஸ் உங்களுக்கு தைச்சி தரேன். நான் சொல்லிட்டேன், எப்படி இருக்குன்னு தெரியாது.
ம் ஆமாம்.
இப்போ தான் நான் கற்றுக்கிட்ட ஸ்டேஜ், அது எப்படின்னு சொல்லிட்டு தெரியல. கொடுத்துட்டு எடுத்துகிட்டு வந்து தரேன், எப்படி இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கோங்கன்னு. அது என்னமா இருக்குது, அவங்கவுங்களுக்கு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் ஆனால் தான் நல்லா வரும், நீ இப்போ தானே கற்றுக்கினேன், எப்படி இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு என்னை நம்பி கொடுத்துட்ருக்காங்க.
சரி சரி, கட் பண்ணி தைங்க.
ஆ சரி.
ம் சரி.
ஸோ விசில் வந்துடுச்சு, நெக்ஸ்ட் வேலையும் பார்க்கலாம் வாங்க.
ம் சரி, ஓகே.
ஃப்ரெண்ட்ஸ், துணி துவைச்சேன் இல்லையா, அதை வந்து காய வச்சுட்டு போகலாம்னு சொல்லிட்டு மேலே வந்துருந்தோம். ஸோ அதை தான் காய வச்சுட்டு இருக்கேன். இந்த சேரீ வந்து ஃபங்க்ஷன் கட்டிட்டு போனேன், அதான் வீடியோவே எடுக்கல.
ம்
நாங்கள் ஃபங்க்ஷன் கட்டிட்டு போய் இந்த சேரீ இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா அலசி போடுறேன்.
ஆமாம், அப்போ டைமும் இல்லை, லேட்டாக கிளம்பி லேட்டாக தான் போனோமே ஃபங்க்ஷனுக்கு.
ஆமாம்
லேட்டாக கிளம்புனா இங்கேருந்து டைமிங் தெரியல, கொஞ்சம் லாங்குன்றதுனால பஸ்ஸில் போகிறதுன்றதுனால சரி நாங்களும் அசால்ட்டாக கிளம்பிட்டோம்.
ஆமாம்,
பஸ்ஸும் கிடைக்கல டைமிங்க்கே, நாங்களும் லேட்டாக போயிட்டோம்.
டைமுக்கு பஸ்ஸும் கிடைக்கல, நாங்களும் லேட்டாக போனோம். ஃபங்க்ஷன் முடிகிற ஸ்டேஜில் வந்து பார்த்தீங்கன்னா போனோம். ஸோ ஜாலியாக வந்து பார்த்தீங்கன்னா என்ஜாய் பண்ணிட்டு வந்திருந்தோம்.
ம்
துணி துவைச்சாச்சு, துணி துவைச்ச வேலை ஒரு வேலை முடிஞ்சிடுச்சு. இதுக்கப்புறம் போயிட்டு வீடெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு படைக்கிற வேலை இருக்குது.
ஆமாம், சாப்பாடு வேலையும் முடிஞ்சிடுச்சு.
ஆமாம், போலாமா?
ம் சரி போ.
இது வேற காற்றுல நவுந்துக்கிட்டே இருக்குது. சரி வாங்க
ம் சரி.
ஃப்ரெண்ட்ஸ், எல்லா வேலையும் முடிஞ்சிச்சு. சாமி வந்து பார்த்தீங்கன்னா மாப்பு போட்டுட்டு இருக்காரு. முடிஞ்ச உடனே படைக்கிற வேலை தான். கரெக்டாக தானே சொல்கிறேன்?
ம் கரெக்டு தான். ஏன்னா சாப்பாடுலாம் ரெடி ஆயிடுச்சு, படைச்சிட்டு அப்புறம் நம்ம சாப்பிட வேண்டியதுதான்.
ஆ ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ். சரி ஓகே, இந்த வேலை முடியட்டும். எனக்கு கொஞ்சம் உள்ள வேலை இருக்குது, நான் போய் பார்க்குறேன். துணி மடிக்கிற வேலை இருக்குது.
ம் சரி சரி, ஓகே.
ம் ஃப்ரெண்ட்ஸ், படைக்க வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். எல்லா வேலையுமே முடிஞ்சிருச்சு. யூஸ்வலாக நாங்கள் எப்பவுமே படைக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா காலையில் எழுந்து சாப்பாடு செஞ்சு படைக்கிறது எப்படி இருந்தாலும் ஒரு பதினோரு மணி பத்து மணிக்கெலாம் கூட படைச்சிருக்கோம். பட் இன்னைக்கு இப்போ என்ன மணி ஆயிருக்கு?
ஆமாம், பத்து மணிக்கு மேலே ஆகிடும் சாப்பிட்றதுக்கு.
இப்போ என்ன இருக்கு மணி?
இப்போ டைம் வந்து கரெக்டாக பன்னெண்டரை.
பன்னெண்டுரையா?
ஆமாம்.
ஸோ நீங்கள் சும்மா சொல்லக்கூடாது, இன்னைக்கு கொஞ்சம் வேலை அதிகமாக தான் இருந்தது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா கரெக்ட் டைம் தான் படைக்கிறோம். ஏன்னா காலையிலேருந்து விரதம் இருப்பாங்க, நானுமே சேர்ந்து தான் இருக்கேன். படைச்சிட்டு தான் சாப்பிடணுமே, அதனால் படைச்சதுக்கப்புறம் தான் சாப்பாடு. காலையிலுமே சரி எதுவுமே கிடையாது. சரி,
ம்
எல்லா வேலையும் செஞ்சுட்டு டக்கு டக்குன்னு படைக்கிற மாதிரி இருக்குது.
<laughs>
கொஞ்சம் ஆறாம் முறையாக படைக்கலாம்.
ம் சரி ஓகே.
அதுக்கப்புறமும் வேலை இருக்குது, ட்விஸ்ட்லாம் நிறைய இருக்குதுன்னு சொல்கிறேன். பண் செய்யாத வேலைலாம் செய்கிறோம்ல, அது மாதிரி நிறைய இருக்குது, சொல்கிறேன் என்னென்னு.
ஆமாம், படிச்சதுக்கு அப்புறம் அதெல்லாம் பார்க்கலாம்.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், சரி படைக்கிறேன்.
ம் ஸ்டார்ட் பண்ணலாம்.
ம் படைச்சிட்டு கொஞ்ச நேரம் உக்காந்துட்டு சாப்பிட்டுட்டு என்ன பண்ணுறது சொல்லிட்டு தெரியல. அப்புறம் எங்களுக்கு கொஞ்சம் வேலை வந்துருந்தது, அதனால் வீட்டுக்கு போகலான்னு சொல்லிட்டு வீட்டுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் கிளம்பியிருக்கோமே. போகலாமா?
ஆமாம், ஆனால் அந்த ப்ளவுஸ் வந்து தைக்கலை, அதை விட கொஞ்சம் அர்ஜென்ட் ஒர்க்கு. இந்த ஓட்டு ஓட்டர் ஐடி சம்மந்தமாக வந்து லிஸ்ட்டு கேட்டிருக்காங்க ஊரில்.
ஆமாம், ஏன்னா ஓட்டு ஆமாம் எல்லாருக்குமே தெரியும், செய்தியெல்லாம் கூட போட்டிருந்தாங்க.
அதனால எல்லாத்தையும் ப்ராப்பராக எடுத்துன்னு.
ஸோ அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா போகிறோம்.
ஆமாம்.
அது மட்டும் இல்லாமல் என் கதையை கேட்டால் இன்னும் கொடூரமாக இருக்கும். நான் இன்னும் ஓட்டு ஐடியே எழுதி கொடுக்காம இருக்கேன். ஸோ அப்படியே போயிட்டு எனக்கு எழுதி தராங்களா என்னன்னு சொல்லிட்டு விசாரிச்சு பார்த்து எழுதி கொடுத்துருவாளான்னு சொல்லிட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் போகிறோமே.
ம் சரி போகலாம்.
போகலாமா? சரி வாங்க. ஆனால் நீ வேலைலாம் கரெக்டாக இருக்குல்ல?
ம் ஆமாம், காலையில எழுந்ததுலேருந்து எல்லா வேலையும் கரெக்டாக போயிட்டுருக்கு.
ஆமாம், இப்பயும் நாங்கள் ஊருக்கு போயிட்டோம்.
படைச்சிட்டு சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் உட்காந்தோம்.
ஸோ
இந்த இப்போ தான் ஃபோன் பண்ணாங்களே படைக்கும் போது தான்.
ஆமாம்
அப்படியே எல்லாத்தையும் எடுத்து, ஏன்னா இந்த விஷயத்தெல்லாம் தள்ளி போடக்கூடாது, கவர்மெண்ட் சம்மந்தமான விஷயம்லாம்.
ம் ஏன்னா இன்னும் க்ரௌடு நிறையா வரும்.
ஆமாம், அவங்களே வரும்போதே நம்ம எழுதி கொடுத்துடணும். அப்புறம் நம்ம எங்கேயா அலையிறதா இருக்கும்.
ம்
அதனால கிளம்பியாச்சு.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், போயிட்டு வந்து தான் இருக்கிற வேலையெல்லாம் பார்க்கணும். போகலாமா?
ம் சரி போகலாம். என்ன Saranya, ஊருக்கு கிளம்புனீங்க, திரும்ப வீட்டுக்கு வந்து எல்லா வேலையும் நடக்குது போல.
ஊருக்கு போயிட்டு அதை நம்ம ஒரு வேலையை போகணும்னு சொன்னோம் இல்லையா, போயிட்டு வரும்போது அம்மா கணக்கில் ஒரு பெனாயிலு எல்லாத்தையும் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்து சேர்ந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமாம். ம்
வீட்டுக்கு வந்தோடனே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் வேலைலாம் இருந்துச்சு, மாவுலாம் அரைக்கிற வேலை இருந்துச்சு. அதை தான் வந்து பார்த்தீங்கன்னா நான் செய்யாத வேலைலாம் செய்ய போகிறேன்னு சொல்லிட்டு உங்ககிட்ட சொல்லியிருந்தேன். நான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் அரைக்கல, ஏன்னா நம்ம வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நின்றுட்டு அரைக்கிற மாதிரி ஒரு மாதிரி எக்கி அரைக்கிற மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளக்லாம் இருக்குது. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்து வீட்டு அக்கா வீட்டில் போயிட்டு பார்த்தீங்கன்னா அந்த கிரைண்டரில் கிரைண்டரில் வந்து மாவு அரைச்சேன். ஸோ அரைச்சி எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டேன். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா குருவே அவங்க தான்.
ம் ம்
மாவு அரைக்க சொல்லி கொடுத்ததே முழுக்க முழுக்க அவங்க தான். ஸோ இப்போ நான் இப்போ தான் ரெண்டாவது டைம் அரைக்கிறேன், இப்போயும் அவங்க தான் சொல்லி கொடுத்தாங்களே. ஸோ அரைச்சிட்டு கொஞ்சம் பாத்திரம்லாம் இருந்துச்சு காலைல சமையல் செஞ்சதெல்லாம். இப்போலாம் நம்ம வீட்டில் அவ்வளோவா பாத்திரம்லாம் சேர்றது இல்லை, சமையல் செஞ்சது மட்டும் இருக்குது, அதை மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா கழுவிட்டு இருக்கேன். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மனோவுக்கு வந்து நைட்டு சாப்பாடு வந்து ரவை கிண்டிட்டு இருக்கோம்.
ஆமாம், நைட்டு ரவா மாவுலாம் அரைச்சி முடிச்சாச்சா?
ஆமாம், ஆ மாவு அரைச்சாச்சு. நான் ஏன் கிளம்பிட்டு வந்து மாவை காட்டுறேன். ஓகே.
ம் சரி ஓகே.
ம் நான் அரைச்ச மாவு பாருங்க, அழகாக புளிச்சு வந்துருச்சு. ஆனால் இட்லி ஊற்றுனேன், எனக்கு நல்லா இருந்துச்சா?
ம் நல்லா சாஃப்டாக இருந்தது இட்லி. அதுக்கு முன்னாடி கூட கடையில் வாங்குவோம், அது ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். ஆனால் சாஃப்டாக வீட்டில் அரைச்சி ஃபஸ்ட் டைம் அரைக்கும் போது அவ்வளோ ஸ்டாஃப் சாஃப்டாக வந்துடுச்சு.
ம் உப்பு போட்டு கலக்கணும். புளிச்சிருக்கு நல்லா, புளிச்சு தான் வந்திருக்கு.
ம் ம் ஆ உப்பு போட்டுரு, ஏன்னா நைட்டுக்கு இட்லி தான் டிஃபன்.
உப்பு போடலாமா? இட்லி தான் போடணும். சரி பாரு, உப்பு போதுமா?
ம் போடு போடு இன்னும் கொஞ்சம்.
பீசக்காயில் உப்பு போட்டாலே உப்பு தெரியாதுன்னு சொல்லுவாங்க.
ம் அப்போ அதெல்லாம் எடுத்து க இந்த கையில் மாற்றிக்கோ.
ஆமாம், அதான் போதுமா?
போதும் போதும்.
நான் எப்பயுமே மண்ணுட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் உப்பு ப உப்பு பதமே கேட்பேனே. ஏன்னா எனக்கு அது வந்து டக்குன்னு வர என்னைக்காவது ஒரு டைம் வந்து ஏதாச்சும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டுட்டு அது வந்து கரெக்டாக இருக்கும். தாங்கி தாங்கி போடும்போது அவங்களுக்கு எவ்வளோ உப்பு போட்டாலும் அது உப்பு இல்லாத மாதிரி தான் இருக்கும். அதனால எப்பயுமே அவர்கிட்ட தான் கேட்பேன். அது மாதிரி சோத்து கையில் உப்பு போட்டால் தான் உப்பு இருக்குன்னு சொல்லுவாங்க. பீச கையில் உப்பு போட்டால் உப்பே தெரியாது அப்படின்னுவாங்க. எங்கள் பாட்டி சொல்லியிருக்காங்க அந்த மாதிரி.
சரி சரி. அது மாதிரி கையால் கலக்கினா தான் மாவு நல்லா புளிக்கும்.
ம் ஜில்லுன்னு இருக்குப்பா. ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன் நேற்று நைட்டே வந்து அரைச்சி வச்சிருந்தேன், உப்பு போடல ஃப்ரெண்ட்ஸ். சரி இட்லி ஊற்றும் போது உப்பு போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். சரி நைட் தானே போட போகிறோம், மணி வந்து நாலாயிடுச்சு. சரி உப்பு போட்டு கரைச்சி வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு உப்பு போட்டு இது பண்ணிட்டு இருக்கேன்.
சரி சரி, ஓகே.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி வேலை தான் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று ஃபுல்லாக நடந்துச்சு. சண்டே இது வந்து பார்த்தீங்கன்னா சண்டே ஈவினிங் அதான் உப்பு மாவு வந்து காமிக்கிறேன்னு சொன்னேன் இல்லையா, அதான் உங்ககிட்ட காமிச்சேன். ஸோ சூப்பராக வந்து இருந்து ஜாலியாக வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டுருக்கு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Saranya Manoraj யூடியூப் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ வந்து போயிட்டு நெக்ஸ்ட் சூப்பரான வீடியோ வந்து மீட் பண்ணலாம். பாய்.
டாடா பாய்.